வணக்கம்.
வணக்கம்.
indraya ராசி பலன்களை பார்க்கலாம்.
புதன்கிழமை மார்ச் மாதம் ஆறாம் தேதி, சோபக்கிருது வருஷம் மாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி, மார்ச் ஆறு மாசி இருபத்தி மூணு, காலை பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரையிலே பூராடம் நட்சத்திரம் இன்றைய தினம்.
உங்கள் உடல்நலம் ஆரோக்கியமாக கூட்டு முயற்சிகளிலும் நிதி திட்டங்களிலும் ஈடுபடாதீர்கள். இடமாக இருப்பதால் வேலையில் பேச்சில் கூடுதல்
அதன் பிறகு உத்திராடம். திதி தேய்பிறை ஏகாதசி திதி. யோகம் அமிர்த யோகம்.
விழிப்புடன்
மாலை நாலு முப்பத்தேழு வரையிலே ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம்.
நிறைந்த நாளாக இருக்கும்.
அதன் பிறகு மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம்.
இன்று கடன் வாங்குவதையும்
இன்று மாலை நாலு மணி முப்பத்தேழு நிமிடத்திற்கு மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம்.
முதலீடு செய்யும் சிந்தித்து செயல்படவும். கடன் கொடுப்பது
இன்று ஏகாதசி விரதம். பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும்.
இன்று பங்குகள்
உபவாசமாக இருந்து பெருமாளை வழிபடுவது சால சிறந்தது.
முதலீடு செய்வது நீண்ட கால
உபவாசமாக இருக்க முடியாதவர்கள் கூட மிதமான உணவு எடுத்துக்கொண்டு பெருமாளை வழிபடலாம்.
வருகிறது. உங்களின் வருமானம் சேமிக்கும் கவனம்
ராகு காலம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை.
கட்டாய
யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரை.
கட்டுப்படுத்த வியாபாரம்
நல்ல நேரம் என்கின்ற சுப ஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை.
விட இருக்கும்.
இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் சனி, மீனத்தில் புதன் ராகு.
உங்கள் சிறப்பாக ஏதேனும் தொடங்க சாதகமான
இன்று மாலை நாலு மணி முப்பத்தேழு நிமிடத்திற்கு சந்திரன் தனுசு ராசியிலிருந்து நகர்ந்து மகர ராசிக்குள் செல்கிறது.
களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உங்கள் உறுப்பினரின் திருமணம் பயண உங்கள் மனைவியுடன் ஈடுபட
இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வாசுதேவநல்லூர் மாலா. ரிஷப லக்னத்தில் விருச்சிக ராசியில் பிறந்த ஒருவருக்கு மகரத்தில் சூரியனோடு புதன் இணைந்திருந்தால் கல்வி அறிவு எப்படி இருக்கும்?
இன்று உடல்நலம் ஆரோக்கியமாக நீங்கள் உங்கள் தாயின் தரப்பிலிருந்து பயனடைய
நல்லா இருக்கும். ரிஷப லக்னத்துக்கு புதன் ஐந்து குடைவன், இரண்டு ஐந்து குடைவன்.
சிலர் உங்களை
அது ஒன்பதாம் இடத்திலே சூரியனோடு இணைந்தால் நல்லதுதான், நல்லா இருக்கும். கல்வி அறிவு நன்றாக இருக்கும்.
நண்பர்களை
சூரியன் புதன் மகரத்தில் இருக்குன்னா அப்போ தை மாதம், தை மாதம் மத்தியானம் ஒன்றே முக்கால், ஒன்றரை ஒன்றே முக்கால் ரெண்டு மணிக்குள்ளே பிறந்த குழந்தையா இருக்கும் அது.
அனுப்புவீர்கள். பொறுப்புடன் சேர்ந்து வேலைகளில் வெற்றி பெறுவீர்கள்.
அப்போ தான் ரிஷப லக்னம் வரும் அந்த நேரத்தில். ஒம்போதில் சூரியன், ஏழரை நாட்டு சனி அஷ்டம சனி என்ன வித்தியாசம்?
உங்கள் பெற்றோருடன் முக்கியமான விஷயங்களைப் பற்றி விவாதிக்கலாம்.
ஏழரை நாட்டு சனின்னா ராசியை சனி கடக்கிறதுன்னு அர்த்தம்.
இன்று செலவழிப்பது இருக்கும்.
அஷ்டம சனின்னா ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி இருக்கிறதுன்னு அர்த்தம்.
கலவையான பலன்கள்.
உடல்நிலை சீரியஸாக படுத்திருப்பவர்களுக்கு அமாவாசை தாண்ட வேண்டும் என்று சொல்வார்களே, ஏன்?
கால முயற்சிகளினால் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். வேலை விஷயத்தில் சற்று பாதகமான சூழ்நிலை இருந்தாலும்
அமாவாசைக்கும் ஒருவரின் இறப்புக்கும் தொடர்பு இருக்கிறதா? எப்படி தொடர்பு?
இன்று நீண்ட நாள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடும் நாளாக உங்கள் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக நேரம் வாய்ப்பு.
இல்லை, அது கரெக்டு. அது நம்ம இவர் வக்கீல் ஜெகநாதன் கேட்குறார், பி எஸ் ஜெகநாதன், ஆரியபுரம். அமாவாசை வரும்போது சீரியஸாக இருக்கிறவங்கெல்லாம் பயப்படுவாங்க, ஐயோ அமாவாசை தாண்டணுமே தாண்டணுமேன்னு.
வியாபாரம் செய்பவர்களுக்கு சில தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும்.
ஏன்னா ரொம்ப சீரியஸாக இருக்கிறவங்க அந்த நேரத்தில் போயிடுவாங்களாம். அதனால் சொல்கிறது உண்டு அவர்.
விளம்பரம் கன்னி
அது வந்து இப்போ நிறைய பெரியவங்களாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க வீட்டில், அது கேள்விப்பட்டிருக்கேன். பட் அது எதனாலன்னு தெரியல, அமாவாசைக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல. லக்னத்தை வைத்து ஒருவருக்கு எப்பொழுது யோக காலம் வரும் என்பதை கண்டறிய முடியும் என்கிறார்களே, இது எந்த வகையில் சாத்தியம்? உங்கள் கருத்தினை சொல்லுங்களேன், ஆவலாய் உள்ளேன். ஸ்ரீதர் ராஜகோபாலன், வேளச்சேரி. அம்மா, லக்னத்தை வச்சு யோகம் எப்போ வருதுங்கிறது தான் சொல்ல முடியும். அப்படி தான் சொல்லணும். லக்னத்தை வச்சு தான் சொல்ல முடியும். கரெக்டாக தான் கேட்டிருக்கீங்க நீங்கள். எப்படி முடியும்னாக்க அது அந்த கால்குலேஷனை பொறுத்து இருக்குது, அவங்க ஜாதகத்தில் இருக்கிற பிற கிரகங்களை பொறுத்து இருக்குது, எந்த கிரகம் எங்கே இருக்குங்கிறத பொறுத்து இருக்குது. நல்ல நன்மை செய்யும் கிரகங்கள் வலுவாக இருந்து அவற்றின் தசை வந்தால் அந்த தசை தான் யோக தசை என்று சொல்லலாம். அது ரொம்ப சுலபமாக சொல்லலாம். சேலம் கேஆர் தோப்பூர் சுப்பிரமணி. வானில் ஏற்படும் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் குறிப்பிட்ட தினத்தில் நடைபெறும் என்பதை முன்கூட்டியே கணிக்கப்படுகிறதே, அது எப்படி? அதான் சார் வானவியல் சாஸ்திரம் சார். அது அஸ்ட்ரானமியில் கணக்கு போட்டால் அந்த எப்போ வந்து அந்த எதிரெதிராக வருது அப்படிங்கிறத பார்க்க முடியும். பௌர்ணமி அன்னைக்கு சந்திர கிரகணம் வரும், அதையும் சொல்லலாம். அமாவாசையில் சூரிய கிரகணம் வரும், அதையும் சொல்ல முடியும். பள்ளி செல்லும் பிள்ளைகள் தினசரி படிக்கும் பொழுது எந்த திசை நோக்கி, எந்த திசை பார்த்து படிப்பது நல்லது? படிக்கிறதுக்கெல்லாம் திசையெல்லாம் பார்க்க வேணாம் சார், படிக்கலாம். நீங்கள் எந்த திசை பார்த்து படித்தாலும் நல்லா படித்தா ஞாபகத்தில் இருக்கும். அவ்வாறு ஏதும் உள்ளதா? அப்படி எதுவும் இல்லை. இந்த திசையில் பார்த்து படிக்கணும், இந்த திசையில் படிக்கக்கூடாதுலாம் ஒன்றும் கிடையாது. படிக்கணும், தவறாமல் படிக்கணும், தினசரி படிக்கணும் பசங்க, தினசரி விளையாடவும் விடணும். சனி பகவானுக்கு உகந்த உலோகம் இரும்பு என்கிறார்கள், உண்மையா? லட்சுமி வடுகநாதன். அதனால் குடும்ப நண்பர் ஒருவர் சொல்கிறார், இரும்பு கட்டிலை பயன்படுத்தக்கூடாது என்கிறார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இரும்பு கட்டில்லாம், ஸ்டீல் காட்டெல்லாம் அந்த காலத்துலேருந்தே இருக்குது, அதெல்லாம் பயன்படுத்தலாம். அப்படி பார்த்தா நீங்கள் யூஸ் பண்ணுற காரு, பைக்கு, ட்ரெயின் எல்லாமே இரும்பு தான், அதெல்லாம் பயன்படுத்தாமல் இருக்க முடியுமா? எல் சிதம்பரம், காரைக்குடி. சிவமயம். என்னை சின்ன வயதில் ஒருவருக்கு தத்து கொடுத்து விட்டார்கள். அவர்கள் யார் என்று எனக்கு தெரியாது. நான் பெற்றோருடன் தான் வாழ்ந்து வந்தேன். தத்து எழுதி வைத்தார்கள், வாரிசாகத்தான் இருந்து வருகிறேன். எழுதி வைத்தவர்களின் வாரிசாகத்தான் இருந்து வருகிறேன். என் கேள்வி, அமாவாசை தர்ப்பணம் செய்யும் பொழுது தத்து எழுதி வைத்த தந்தைக்குத்தான் செய்து வருகிறேன். தத்து எடுத்தவருக்கு செய்யவில்லை. தத்து பெற்ற தாய் தந்தைக்கும் சேர்த்து தர்ப்பணம் செய்யலாமா? தோஷம் எதுவும் இல்லையே. சிவன் சந்நிதி தெரு, காரைக்குடி. அதாவது தத்து கொடுத்துருக்காங்க, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கொடுத்துருக்காங்களே ஒழிய அவங்க வந்து உங்களை வளர்க்கலை. இது வந்து உங்கள் பகுதியில் ரொம்ப ஜாஸ்தி. செட்டிநாட்டிலலாம் தத்து கொடுக்கறது தத்து எடுக்கிறது ரொம்ப ஜாஸ்தி பண்ணுவாங்க, நிறைய நடக்கும். ப்ராப்பர்ட்டிக்காக பண்ணுவாங்க. சில பேர் வந்து ஏதோ தோஷம் இருக்குன்னு சொல்லி ஜோசியர் சொன்னாருங்கிறதுக்காக வேண்டி தத்து கொடுத்துட்டு திரும்பி கூப்பிட்டு வருவாங்க. இதெல்லாம் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி அங்கே எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அது. உங்களை தத்து கொடுத்தாங்களே ஒழிய அவங்க எடுத்து வளர்க்கவே இல்லை. சும்மா பேருக்கு நாம்கி வாஸ்தே அவங்க தத்து வாங்கிட்டு கடைசியில் ஒரிஜினல் பேரண்ட்ஸ், பயாலாஜிக்கல் பேரண்ட்ஸ் கிட்டே விட்டுட்டாங்க. உங்கள் பெற்றோர்கிட்ட தான் நீங்கள் வளர்ந்துருக்கீங்க. அதனால் அவங்களுக்கு நீங்கள் வந்து அவங்க உன்னை வளர்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு செய்யணும். அவங்க வளர்க்கலை, அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. இங்கே எப்பாவது காசி கயா போனால் அந்த தத்து எடுத்த பேரண்ட்ஸுக்கும் சேர்த்து பிண்டம் போடலாம்.
ஒளிமயமான எதிர்காலம்.
மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஒன்பதாம் இடத்திலே இருக்கும் சந்திரனை குரு பார்த்து கொண்டிருக்கிறது என்பது சிறப்பான யோகம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சந்திரன் குருவின் வீட்டிலே இருக்கிறது, குருவால் பார்க்கப்படுகிறது. எனவே நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். ராசி அதிபதி செவ்வாய் பத்தாம் இடத்திலே உச்சமடைந்திருக்கிறது என்பது அற்புதமான யோகம். ராசிக்கும் எட்டுக்கும் அதிபதியான செவ்வாய் உச்சம். எனவே அதனால் புகழ் அதிகமாக கிடைக்கும். பெயர், புகழ், செல்வாக்கு போன்றவை சற்று அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்திருக்கிறது. நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். வியாபாரத்தில் உள்ள மேஷ ராசி அன்பர்களுக்கெல்லாம் அதில் நல்ல வருமானம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்தில் பெயர், புகழ், செல்வாக்கு ஆகியவை மிகச் சிறப்பாக கிடைக்கும். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் மாலை நாலு மணி முப்பத்தேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்கிறது. ஏதாவது முக்கியமான வேலை இருந்தால் சாயந்தரமாக வச்சுங்க. காலை நேரம், பகல் நேரம், மதிய நேரம் எல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். ரொம்ப அர்ஜென்ட்டாக ஏதாவது ஒன்று பேசணும், வியாபார விஷயமா பேசணும், பிஸ்னஸ் விஷயமா பேசணும் அப்படின்னா சாயந்தரமாக ஒரு அஞ்சு மணிக்கு மேலே அதை அந்த மீட்டிங் வச்சுக்கலாம். மற்ற நேரத்தில் அது வந்து சரியாக வராது. பேச்சில் நிதானம் தேவை. பணத்தை பத்திரப்படுத்த வேண்டும். கொஞ்சம் அசந்திங்கன்னா உங்கள் பணத்தை உங்கள் எதிரியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் ஜாகிரதையாக இருங்க. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. மாலை நாலு மணி முப்பத்தேழு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. தனுசில் இருக்கும் சந்திரன் மகரத்திற்கு செல்கிறது மாலை நாலு முப்பத்தேழுக்கு. எனவே மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் மாலை நாலு மணி முப்பத்தேழு நிமிடத்திற்கு ஆரம்பமாகிறது. காலை பகுதி மதிய நேரமெல்லாம் நன்றாக இருக்கின்றன. உங்களுடைய முக்கியமான வேலைகளை எல்லாம் செய்யலாம். இன்று பண பரிவர்த்தனைகள் சிறப்பாக நடைபெறும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்று கொண்டிருக்கும்.
என்று உடல் நலம்
வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தை மேலும் விரிவுபடுத்துவதற்கான யோசனைகளை எல்லாம் சிந்தித்து கொண்டிருப்பீர்கள். அவற்றையெல்லாம் செயல் வடிவம் கொடுக்கலாம், செயல்படுத்தலாம்.
ஆதிக்கம் செலுத்துவார்கள்.
Can implement those ideas as early as possible. மிகச் சிறப்பான நல்ல நேரம் தொழில் வளர்ச்சிக்கு வந்திருக்கிறது.
மகிழ்ச்சியான
எனவே இது ஒரு நல்ல நாள். குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்.
செயல்படவும் சேர்ந்து
மிகச் சிறப்பான நன்மைகள் நடைபெறும் நல்ல நாள். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். ஐந்து பத்துக்குடைய செவ்வாய் ஏழில் உச்சம். ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியான செவ்வாய் அங்காரகன் என்பது மிக பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்.
பலன்கள் கிடைக்கும். லாபத்தை பெறுவீர்கள்.
சக்தி வாய்ந்த ஒரு யோகாதிபதி.
விஷயத்தில் சாதகமான வெற்றி
கடகத்தை பொறுத்தவரை சக்தி வாய்ந்த யோகாதிபதி. பெரிய பெரிய யோகங்களெல்லாம் கடகத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும்.
இருந்து உங்கள் நண்பர்
இப்பொழுது செவ்வாய் வலுவாக இருக்கிறது, ஏழில் உச்சம் பெற்றிருக்கிறது.
கிடைக்கும்.
எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள் என்று இந்த நாளை சொல்லலாம்.
சில இருக்கும்.
ஐந்து குடைவன் உச்சமடைந்திருப்பதால் பதவிகள் கிடைக்கும்.
உங்கள்
புத்திரபாக்கியம் தாமதமாகி கொண்டிருக்கின்ற திருமணமான கடகராசினருக்கெல்லாம் இப்பொழுது குழந்தை பாக்கியம் ஏற்படும். தொழிலில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் இப்பொழுது அவையெல்லாம் சுமூகமான முறையிலே தீர்ந்து பிரச்சனை இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும்.
நீங்கள்
உங்கள் அலுவலகத்தில் ஏதேனும் சர்ச்சைகள் எழுந்திருந்தால் அவையெல்லாம் பேச்சுவார்த்தை மூலமாக சரியாகும். அசையா சொத்துக்கள் வாங்கவும் விற்கவும் இப்பொழுது முடியும்.
பெற்று விஷயம்
எனவே இது ஒரு நல்ல நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது.
கையாளும்
சிம்மத்திற்கு இன்றைய தினம் ஒரு அதிர்ஷ்ட காற்று வீசுகின்ற நாள் என்று சொல்லலாம்.
போது
ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் சந்திரன் இருக்கக்கூடிய நாள். ஆறாம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன், ஏழாம் இடத்திலே சனி சூரியன், எட்டாம் இடத்திலே புதன் ராகு, ஒன்பதாம் இடத்து குரு.
அவசியம் என்று ஒரே பல செய்து முடித்து தோல்வியடைந்து
இவை எல்லாமே சிம்மத்திற்கு நன்மை செய்து கொண்டிருக்கின்றன.
சந்திக்க
மேலும் சிறப்பு சேர்க்கும் விதத்திலே ஐந்தாம் இடத்திலிருந்து இன்று மாலை ஆறாம் இடத்திற்கு சந்திரன் செல்கிறது. எனவே நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறும் என்று சொல்லலாம்.
வாக்கு
கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு அதிலே பெயர், புகழ், செல்வாக்கு, வருமானம், நல்ல வருமானம் எல்லாமே கிடைக்கும்.
செய்யக்கூடிய கால
புதிதாக சில ஒப்பந்தங்களிலே கையெழுத்திடுவீர்கள். கலை நிகழ்ச்சிகளுக்காக பயணம் மேற்கொள்வீர்கள்.
யார்
கலைத்துறையின் அனைத்து பிரிவிலே உள்ளவர்கள், சின்னத்திரை, பெரிய திரை, திரையில் தெரிபவர்கள் அல்லது திரைக்கு பின்னால் இருந்து பணிபுரியும் டெக்னீஷியன் போன்ற அனைவருக்குமே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்.
அதை
எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஓவியர்கள், பாடகர்கள் இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய புகழ் வந்து சேரும்.
இருக்கும். எதிர்மறை தவிர்க்க வேண்டும்.
உங்களுடைய படைப்புகளை அனைவரும் பாராட்டுவார்கள்.
செயல்களில்
அத்தகைய ஒரு அற்புதமான நல்ல நேரமாக இது விளங்குகிறது.
உங்கள்
தொழிலில் நல்ல வளர்ச்சி, குடும்பத்தில் அமைதி, ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம், மாணவ மாணவியர் கல்வியிலே வெகு சிறப்பாக முன்னேற்றம் காண்பார்கள்.
உள்ளன.
இப்பொழுது எழுதப்போகும் பரீட்சை எல்லாவற்றிலுமே நீங்கள் நல்ல மார்க் வாங்க போகிறீர்கள். எனவே இது ஒரு நல்ல நாள். கன்னி ராசிக்கு இன்றைய தினம் சிறப்பாக இருக்கிறது.
சமாளிக்க இருக்கும்.
நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள்.
போட்டு
ஏழாம் இடத்திலே ராசி அதிபதி அமர்ந்து கொண்டு அங்கிருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கிறது.
முதலீட்டு
செவ்வாய் உச்சமாக இருப்பது கன்னிக்கு நல்லதல்ல. என்ன, செவ்வாய் எட்டு குடையவன், மூணு எட்டு குடையவன், அது வலுக்க கூடாது, ஆனால் வலுத்திருக்கு, உச்சமாக இருக்கிறது.
நேரத்தில் இனிமையான மற்றும் நாளாக
அஷ்டமாதிபதி ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெற்றிருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
இருக்கும்.
நீங்கள் மாட்டில் சும்மா கவனிக்காமல் விட்டுறாதீங்க.
திட்டத்தில் பண
ஏதாவது ஒரு சின்ன டிசார்டர் இருந்தது, சின்ன பெயின் அந்த மாதிரி எங்கேயாவது இருந்தால் கூட உடனடியாக அது என்னங்கிறத பார்க்கணும்.
தகுந்த இருக்கும்.
சரியான மருத்துவரிடம் சென்று பரிசோதனைகள் செய்து என்ன பிரச்சனை இருக்குன்றதை பார்க்கணும்.
அறிவால் லாபம்
முடிஞ்சால் ஒரு தடவை மாஸ்டர் செக்கப் பண்ணிடுங்க.
குடும்ப உறுப்பினர்களின்
மாஸ்டர் செக்கப் எல்லா டெஸ்ட்டும் பண்ணுவாங்களே, அது பண்ணிடுங்க.
அக்கறை
ஏன்னா அஷ்டமாதிபதி உச்சமாகும் பொழுதுதான் நோய்கள் ஆரம்பமாகின்றன.
உங்கள் உங்களிடம் தொகை கடன்
பெரும்பாலும் நைன்டி நைன் பர்சன்ட் ஆறு எட்டு கூட அவன் வலுக்கும் பொழுதுதான் நோய்கள் ஸ்டார்ட் ஆகும்.
முன் அனுபவம் உள்ளவர்கள் கேளுங்கள்.
அதனால் அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம். எட்டுக்குடையவன் மூணு எட்டுக்குடைய செவ்வாய் இப்பொழுது ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள்.
பிரச்சனைகளும்
உங்கள் ஆரோக்கியத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள்.
இடமிருந்து
வியாபாரம் நன்றாக நடைபெறும். வியாபாரத்தில் எந்தவித பிரச்சனையும் வராது. பணம் வந்துட்டே தான் இருக்கும்.
மன
பணம் நிறைய வரும். ஹெல்த்து மட்டும்தான் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
வேலையில் கவனம் நாள்.
ஹெல்த்துங்கிறது ரொம்ப முக்கியமாச்சே. If health is lost, something is lost.
ஆரோக்கியம் கவனமும் காட்ட வேண்டும்.
Money is lost, nothing is lost. If health is lost, something is lost.
ஆடம்பர விஷயங்களுக்காக பணத்தை செலவிட
If character is lost, everything is lost. அதனால் நீங்கள் இப்போ அந்த ஹெல்த்தை வந்து கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கிற நேரம்.
சரி.
துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசிக்கு நாலாம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருப்பது துலாமிற்கு பெரிய யோகம்.
குறித்து
ஏழுக்குடைய செவ்வாயும் ராசி அதிபதியும் ஒன்றாக நாலாம் இடமான கேந்திரத்திலே இணைந்திருக்கின்றன. ஏழுக்குடையவன் உச்சம்.
அந்நிய
களத்திர காரகன் களத்திர ஸ்தானாதிபதி ஆகிய இரண்டும் ஒன்றாக இணைந்திருப்பதால் திருமணம் இப்பொழுது நிச்சயிக்கப்படும்.
ஒன்று
திருமணமாகாத துலா ராசியினருக்கு திருமணம் நடைபெறும். திருமணம் நடந்து பிரிவு ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது மீண்டும் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு இளம் தம்பதி ஏதோ பிரச்சனை, இவங்க வீட்டில் ஏதோ அவங்கள திட்டிருக்காங்க, அவங்க வீட்டில் இவங்கள திட்டிருக்காங்க, சம்மந்திக்கு சம்மந்திக்கு சண்டை, இந்த பசங்களை பிரிச்சுட்டாங்க.
ஈடுபடாதீர்கள். இந்த சந்திராஷ்டம விஷயம்
ரொம்ப நாள் போயிட்டு இருந்து அதுக்கப்புறம் டைவர்ஸ் கேஸ் எல்லாம் போட்டாங்க, கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டில் பார்த்தோன்னே அது ரெண்டும் வந்து ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டான்.
என்று கொடுப்பதையும் கொடுப்பதையும்
வராண்டாவில் கோர்ட் வராண்டாவில் நடந்தது. அந்த பையன் அழுகுறான், எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் உன்னை விரும்புகிறேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் உன்னை ரொம்ப நான் லைக் பண்ணுறேன், ஏன் நீ என்னை விட்டு போனேன்னு கேட்குது.
முன் சிந்தித்து கடன் கொடுப்பது விளம்பரம்
அந்த பொண்ணு வந்து எனக்கும் தெரியல, நான் ஏன் போனேன்னு தெரியல, இனிமேல் நான் போக மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாம்னு சொல்லி அது ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சு. பேரண்ட்ஸுக்கு மூஞ்சியில் அப்படியே பேரஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு. பேரண்ட்ஸ் வந்து டைவர்ஸுக்கு இனிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பசங்களும் பார்த்துட்டு ஒன்றுக்கு ஒன்று அப்படியே கட்டி பிடிச்சிக்கிச்சான். பாவம், அது அவ்வளோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ நல்லா பழகி இருக்காங்க. கொஞ்ச நாள் தான் சேர்ந்து இருந்தாலும் அந்த பசங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு அன்பு, அவ்வளோ ஒரு பாசம். தேவையில்லாமல் இவங்களுடைய ஒரு ஈகோக்காக குழந்தைங்களை பிரிச்சுட்டாங்க. அவங்களும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்துடுச்சு. ஆனால் ஒன்றும் டைவர்ஸ் கேஸ்லாம் வேணாம், நாங்கள் பார்த்துக்கிறோம் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அது ரெண்டும் அப்படியே கிளம்பிடுச்சு அங்கேருந்து.
இது உங்கள் வேலையில் சிறப்பாக நீங்கள் எதையும் செய்யக்கூடும்.
it happen ஒரு டூ த்ரீ இயர்ஸ் பேக்கு. அதனால் வந்து மனசு ஒத்து போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் யாராலையும் பிரிக்க முடியாது.
சாதகம்.
எவ்வளோ பேர் டைவர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் கூட ஒன்றா சேர்ந்துருக்காங்க.
பணியிடத்தில் உங்களின் வேலைக்கு
பேச்சுவார்த்தை நடத்தி ஏதோ ஒரு கோபத்தில் அவசரத்தில் டைவர்ஸ் போட்டோம், கிடச்சிடுச்சு, வேணாம், நம்ம மறுபடியும் இன்னொரு கல்யாணம்னு யாரையோ பார்த்து போய் பண்ணிக்கிட்டு அது எப்படி இருக்குமோ தெரியாது, நம்மளே மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி அவங்களே திரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
செய்து முடிக்க
டைவர்ஸ் ஆனவர்கள் மீண்டும் அவர்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கவனம் செல்வீர்கள். உங்கள் மனைவியுடன் ஏற்பட வேண்டாம்.
அந்த மாதிரியும் நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. இப்போ துலா ராசியில் அந்த மாதிரி யாராவது பிரிவு ஏற்பட்டிருந்தால் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து விடுவார்கள்.
இருக்கும்.
அதற்கான கிரக அமைப்பு வந்திருக்கிறது.
உங்கள்
விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலே சந்திரன் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது.
மகிழ்ச்சியான இருப்பீர்கள்.
பாக்யாதிபதி எனப்படும் ஒன்பது குடைய சந்திரன் இரண்டாம் இடமான தனுசில் குரு பார்வை பெறுகிறது.
சேர்ந்து
எனவே இது ஒரு மிகச் சிறப்பான நாள். சுக்கிரனின் நட்சத்திரமான பூராடம், சூரியனின் நட்சத்திரமான உத்திராடம் ஆகியவற்றிலே சந்திரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் பொழுது குருவின் பார்வையும் அதற்கு கிடைக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள்.
பதவி
ராசி அதிபதி உச்சமடைந்திருக்கிறது. மூன்றாம் இடத்திலே ஏழுக்குடையவனோடு இணைந்திருக்கிறது. ராசி அதிபதி செவ்வாய் உச்சமடைந்திருப்பதால் இப்பொழுது ஏதேனும் அசையா சொத்து வாங்குவதாக இருந்தால் வாங்கலாம், விற்பதாக இருந்தால் விற்கலாம்.
பிரச்சனைகளில்
ப்ராப்பர்ட்டி பையிங் செல்லிங் ரெண்டுமே இப்போ நல்லபடியாக நடக்கும்.
உங்கள்
ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், குடும்பம் அமைதியாக இருக்கும், வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி ஏற்படும்.
வியாபாரம்
அலுவலகத்தில் பணிபுரியும் விருச்சிக ராசியினருக்கு பதவி உயர்வுடன் கூடிய பணியிட மாற்றம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
செய்வதாக உங்களுடன் பயணம்
எனவே நன்மைகள் பல விதத்தில் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் வழங்கும். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் வெகு சிறப்பான நாள். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே ராசி அதிபதி அமர்ந்து கொண்டு அங்கிருந்து ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது.
மேற்கொள்ள நிதானமான
ஐந்து குடையவன் இரண்டாம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் யோகம்.
விஷயங்களில்
ஐந்து குடையவன் உச்சமடைந்தால் பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு யோகம்.
எல்லாம்
பிள்ளைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்கும். அவர்களின் எதிர்காலத்தை நீங்கள் அமைத்துக் கொடுப்பீர்கள். இப்படித்தான் இருக்க வேண்டும், இதுதான் உனக்கு ஏற்றது, இதை செய், இந்த கோர்ஸ் படி, இந்த வேலைக்கு போ, இந்த தொழில் பண்ணு அப்படின்னு பிள்ளைங்களை நீங்கள் கைட் பண்ணுவீங்க, அவங்களும் கேட்பாங்க.
பொறுமையும் ஆகவும்.
எனவே இது ஒரு நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. உங்கள் வியாபாரம் நன்றாக நடைபெறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்திலே நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். இரண்டாம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன் இணைப்பு என்பது ஒரு விதத்திலே நன்மை.
சந்திக்கும்
எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நேரம் வந்திருக்கிறது. இன்றைய நாள் நல்ல நாள்.
உங்கள்
மகர ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாள்.
பொருட்கள் நகைகள்
ஏழு குடைவன் பனிரெண்டாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது.
பணத்தையும்
ராசியிலே லாபாதிபதி செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறது.
ஈடுபட்டு
ராசி அதிபதி இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது.
பெறுவீர்கள்.
இவ்வாறு கிரகங்களெல்லாம் ஓரளவு நன்மை செய்து கொண்டிருக்கின்றன. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்.
இன்று சாதாரண
குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள்.
மன
குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து ஏதேனும் ஒரு கோவிலுக்கு செல்வீர்கள் அல்லது குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வீர்கள்.
ஈடுபடுவீர்கள்.
உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை போய் தரிசனம் செய்து விட்டு வருவீர்கள்.
காரணமாக
திருமண நிகழ்ச்சி ஒன்றிலே கலந்து கொள்வீர்கள்.
கிடைப்பதற்கான
உங்களுடைய நெருங்கிய சொந்த பந்தத்திலே யாருக்காவது திருமணம் நடைபெறும். அந்த திருமண விழாவிலே போய் கலந்து கொண்டு சந்தோஷமாக சிரித்து பேசி மகிழ்ந்து விருந்து உண்டு விட்டு வருவீர்கள்.
இருப்பீர்கள்.
அத்தகைய ஒரு அற்புதமான ஒரு நேரம்.
குடும்ப அனுசரித்து
எனவே இது ஒரு நல்ல நாள். மாணவ மாணவியருக்கெல்லாம் கல்வியிலே அதிக ஆர்வம் ஏற்படும். எழுதப்போகும் தேர்வுகளை எல்லாம் வெகு சிறப்பாக எழுதுவார்கள்.
விளையாட்டு
எந்த பரீட்சை எழுதினாலும் அதில் ஃபர்ஸ்ட் மார்க். அந்த மாதிரி ஒரு நல்ல யோகமான நேரம் வந்திருக்கிறது.
செயல்படுவீர்கள். சில நல்ல
எனவே இது ஒரு நல்ல நாள். கும்பராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள்.
அற்புதமான
கும்பராசியிலே உள்ள வியாபாரிகளுக்கெல்லாம் வியாபாரத்திலே பெரிய லாபம் கிடைக்கும்.
மகிழ்ச்சியாக புதிய பண முதலீடு மிகுந்த
குடும்ப வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்.
அவர்
மாணவ மாணவியர் கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும்.
இருக்கும்.
மேல் படிப்பு படிக்க இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் அது நடக்கும்.
செய்வீர்கள்.
மேற்படிப்பு படிப்பீர்கள்.
எதிர்பார்த்த லாபம் கவலை
உங்களுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. ஒளிமயமான எதிர்காலம் கும்பராசிக்கு இப்பொழுது கிடைத்திருக்கிறது. எனவே உங்களுடைய ஃபியூச்சர் ரொம்ப பிரைட்டாக இருக்கும்.
காட்டுவீர்கள். இன்று
பிரைட் ஃபியூச்சர் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. இது ஒரு நல்ல நாள்.
தொகை
மீன ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாள்.
கேளுங்கள்.
குருவும் சந்திரனும் ஒன்றுக்கொன்று திரிகோணஸ்தானத்தில் அமைந்திருப்பதால் யோகம். இரண்டு ஒன்பது கூடைய செவ்வாய் பதினோராம் இடத்திலே உச்சமடைந்திருப்பதால் யோகம். திரிகோணாதிபதிகள் அனைவருமே வலுவாக இருக்கின்றனர். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள்.
நல
எடுத்த காரியத்தை முடிக்காமல் விடமாட்டீர்கள். வைராக்கியமாக எந்த ஒரு செயலையும் தொய்வில்லாமல் செய்து முடிப்பீர்கள்.
உங்கள் செலுத்த இன்று
நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள்.
ஆடம்பர
ஏராளமான நன்மைகள் நடைபெறும். பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி. வியாபாரத்தின் மூலமாக வரவேண்டிய பணம் வந்து சேரும்.
முடிக்க
பணம் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சுலபமாக நடைபெறும். நன்மைகள் எல்லா விதத்திலும் நடைபெறும்.
முன்னேற்றம்
திருமண தடை விலகும். திருமணம் நிச்சயமாகும்.
தொந்தரவு
குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது புத்திர பாக்கியம் ஏற்படும்.
வேண்டும்.
ஐந்து குடைவனை குரு பார்க்கிறது.
ஏற்பட்ட
ஐந்து குடைவன் என்பது புத்திரஸ்தானாதிபதி. அதை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே இப்பொழுது புத்திரபாக்கியம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
பார்க்கிறார்.
மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலெல்லாம் நீங்கள் கலந்து கொள்வீர்கள். உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் சேர்ந்து ஏதேனும் முக்கியமான ஒரு சுப நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
களிலும் இன்று
நாளைய விசேஷம் திருவோண விரதம். நாளைக்கு திருவோண நட்சத்திரம், பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும். திருவோண விரதம் இருக்கும் நாள். இன்னைக்கு ஏகாதசி பெருமாள் வழிபாடு, நாளைக்கு திருவோணம், அதுவும் பெருமாள் வழிபாடு. இரண்டு நாட்களும் பெருமாள் வழிபாட்டிற்கு முக்கியமானவை, இன்றும் நாளையும். நாளைய தினம் திருவோண விரதம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத பணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.